எங்கள் ஊரில் இருந்த இரநூத்தம்பது வருஷம் பழமையாக வாழ்ந்துட்டு இருந்த ஆலமரம் இது. நேற்று வேரோடு சாஞ்சு போச்சு. வேர் எவ்வளோ தானான்னு கேட்காதீங்க. போன வருஷம் கண்டினியூவாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஒரு வருஷமாக இங்கே தண்ணி நின்று போச்சு. இது ஊர் மந்தை. இதுதான் தாய் ஆலமரம். இதை சுற்றி நாலு ஆலமரம் இருக்குது. பின்னாடி தெரிகிற ஓட்டு கட்டடமும் கார கட்டடமும் பள்ளிக்கூடம். இந்த சின்ன கட்டடம் பள்ளிக்கூட பிள்ளைங்க சமையல் கூடம். டீச்சருங்க ஊர் பெரியவங்க எல்லாம் தண்ணி நின்று போச்சு, பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட சொன்னாங்க. தண்ணி நின்னதால் இதனுடைய வேரெல்லாம் சுத்தமாக அழுகி போயிடுச்சுங்க. மற்ற ஆலமரங்கள் கூட இனிமேல் ஏதாவது பண்ணி இதை காப்பாற்றினா தான் காப்பாற்ற முடியும். இன்னும் நாலு ஆலமரம் இருக்குது. பட் கலெக்டர் வந்தார். இந்த தண்ணியெல்லாம் அவர் இங்கே இருந்து அப்புறப்படுத்தி கொடுத்துட்டு போனார். டிவியில் கூட இந்த நியூஸ்லாம் வந்துச்சு. ஆனாலும் இது அப்படியே சாஞ்சி இந்த பக்கம் தார் ரோட்டில் விழுந்துருச்சுங்க. தார் ரோட்டில் விழுந்ததுனால போக்குவரத்து பாதிக்கப்படும்னு சொல்லிட்டு உடனே மரத்தை வந்து சாஞ்ச உடனே அப்புறப்படுத்தி எடுத்துட்டாங்க. இல்லைன்னா மரத்தோட முழு வீடியோ இது இல்லை, இது அறுத்தவோட கொஞ்சம் வீடியோ மட்டும்தான். முழு வீடியோவும் எடுக்க முடியல என்னால். போக்குவரத்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு உடனே அப்புறப்படுத்தி வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப வருத்தம். இப்போ எப் ஊர் மந்தை எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மழை பேஞ்சும் கெடுத்தது, காஞ்சும் கெடுத்ததுங்க. ரொம்ப வருத்தம் தான் எங்கள் ஊருக்கு.